இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, பத்தாவது தேர்ச்சி பெற்றவங்க மேலும் பட்டப்படிப்பு முடித்த பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா தமிழக அரசு துறையில் மூன்று விதமான பதவிகளுக்கு தற்போது காலி பணியிடங்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலைகளுக்கு நேரடி பணி நியமனம் பண்ணுறாங்க. ஓகே, இந்த வேலைவாய்ப்பு தொடர்பான மற்ற முழு விவரங்களையும் இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்றீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க தற்போது வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வேலைவாய்ப்புகள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு சமூக நலத்துறை மூலமாக இயங்கும் ஒருங்கிணைந்த சேவை மையத்தில் இந்த வேலைக்கான காலி பணியிடங்கள் அறிவிச்சிருக்காங்க. இதில் ஒரு போஸ்டிங் நேம் பார்த்தீங்கன்னா பல்நோக்கு உதவியாளர். ஸோ இந்த வேலைக்கான கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் பத்தாவது தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. மேலும் உடல் ஊனம் அற்றவராக இருத்தல் வேண்டும் சொல்லியிருக்காங்க. அடுத்த போஸ்டிங் நேம் பார்த்தீங்கன்னா பாதுகாவலர். ஸோ இந்த போஸ்டிங்க்கும் கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா சேம் தான், பத்தாவது தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. மேலும் உடல் ஊனம் அற்றவராக இருத்தல் வேண்டும் சொல்லியிருக்காங்க. அடுத்த போஸ்டிங் நேம் பார்த்தீங்கன்னா வழக்கு பணியாளர். இந்த வேலைக்கான கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா மாஸ்டரில் சோசியல் ஒர்க்கு, கவுன்சிலிங், சைக்காலஜி அல்லது டெவலப்மெண்ட் மேனேஜ்மெண்ட் படித்தவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. இந்த வேலைகளுக்கு எப்படி விண்ணப்பிக்க சொல்லியிருக்காங்கன்னா, இந்த வேலைக்கான அப்ளிகேஷன் ஃபார்மேட் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஒரு ஃபோட்டோ ஒட்ட சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய பேசிக் விவரங்களை ஃபில் பண்ணிக்கிட்டு தேவையான ஆவணங்கள் ஜெராக்ஸ் நகல் இணைச்சு நேரடியாகவோ அல்லது தபால் மூலமாகவோ விண்ணப்பிக்கலாம் சொல்லியிருக்காங்க. இந்த வேலைகளுக்கு விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்று ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ இந்த வேலைக்கு பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர் மாவட்ட சமூக நல அலுவலகத்துக்கு விண்ணப்பிக்க சொல்லியிருக்காங்க. இந்த வேலை பார்த்தீங்கன்னா ஒப்பந்த அடிப்படையில் தான் இந்த வேலைக்கு வந்து ஆட்கள் எடுக்கிறாங்க. இந்த வேலைக்கான notification link, application format link பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க.